மெல்ல நடந்துமே மானாக
ஆதோன்.
தாரிலங்கும் தொடை மார்ப தன்மராசி பேசிட்டார். சிறிய நற்காதை நெறியை செப்ப.
வசையில்லா புலவர் தம் முன் மாதவியார் தான் இறங்கோ.
சமூகம் பால். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்களை. இப்போ நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா செட்டிபாளையத்தில் இருக்கிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்களை. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செட்டிபாளையம் கண்ணையம்மன் கோயிலில் தான் இருக்கோம். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணையம்மன் கோயில் முடிய இருக்குது. கண்டிப்பாக உங்கள் ஊரில் ஏதாவது கோயில் திறந்து கண்ணையம்மன் கோயில் திறந்துருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து நாங்கள் போடுறோம். முடியறதுக்கு முதல்.
பூம்புகார் தன்னிலே வாழ்வணிகர் குல பூதலம் தான் புகழ் மாநாகன் பூவையாம் தன் மகள் கண்ணகி தாயார்க்கு பூரிப்பாய் கல்யாணம் செய்ய எண்ணி
மாசாத்துவார் மகன் கோவலன் தன்னையே மங்கையம் கண்ணகி கேற்றவனாய் பேசிய பொன் பொருள் சீதன மாதனும் பேர் பெற தந்திட சம்மதித்தே.
நல்ல முகூர்த்தம் அதை பார்த்து எங்கள் நங்கையாம் கண்ணகி தாயாரின் எல்லையில்லா புகழ் நல்ல மணவோலை எல்லோர்க்கும் தான் கொடுத்தின்புறவே.
நல்ல மனநாளும் வந்திடவே என்று நாயகர் கோவலர் தன்னேதான் எல்லோரும் சேர்ந்து முழு காட்டி உயர்வான பூப்பட்டுகள் தான் உடுத்து.
தன்னன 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 தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
கொட்டிய மேளம் குரவையோடு மிக கூட்டமாய் பந்தங்கள் சூழ்ந்து வர பட்டு பட்டென்றுமே வானவடி யோசை பார்ப்போரின் உள்ளத்தை கொள்ளையிட.
கூரையை தாலியை பெட்டியில் ஏந்திய கோவலர் தன் சுற்ற பெண்களுமே ஆடை நல்ல ஆபரணங்கள் அணிந்துமே அன்னப்பிழை என வந்தனரே.
மெல்ல நடந்துமே மாநாகர் தன்மனை மேவிய கோவலர் முன்னே நின்று ஆராத்தி காட்டிய ஜவ்வாது பொட்டிட்டு அன்பாய் மாணவரை சேர்த்தனரே.
அன்னையம் கண்ணகி தாயார்க்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செட்டிபாளையத்தில் நிற்கும். இப்போ செட்டிபாளையத்துலேருந்து நம்ம செட்டிபாளையம் கண்ணகியம்மன் கோயில் தான் போக போகிறோம். நிறைய பேர் இப்போ என்கிட்ட கொமெண்ட்ல நீங்கள் நிறைய விஷயங்களை ஊர்களை சொல்லி கொண்டிருக்கீங்க. எந்த அளவு சாத்தியம் கொண்டு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நான் எடுப்பேன், கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுவேன். நிறைய ஊர்களை எடுத்துட்டேன். இன்னும் ஒரு கொஞ்சம் ஊர்கள் தான் இருக்குது, அதை நான் கண்டிப்பாக எடுத்து வீடியோ போடுறேன். ஏன்டா இப்போ எல்லா கண்ணகியம்மன் கோயிலும் முடிகிற தருவாயில் வந்துட்டு போயிடலாம். அப்போ நான் கண்டிப்பாக எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் நிறைய ஒரு இதாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ரெக்கார்டிங்காக போட்டிருந்தீங்க. உண்மையாகவே எனக்கு விளங்குது. வாங்க என்ட்ரன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல வந்துட்டோம். பட் மேலே இருந்து கீழே இருந்து எடுக்கிறோம். வாங்க, கோயில் கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தூரம் போகணும். நானும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் முதல் முதலாக இந்த கோயிலுக்கு வரேன். கண்ணகியம்மன் கோயில் ஏற்கனவே ஒருக்கா வந்து நான் விடிய வந்து இந்த கோயில் எங்கே இருக்கு ஒருக்கா பார்க்கறதுக்காக. எனக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது, எனக்கு சரியாக தெரியாது. அதால் நாங்கள் பார்க்க வந்தோம். நாங்கள் உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு இடவசதி உள்ள கோயில் தான் உண்மையாகவே நாங்கள் பார்த்தோம். நாங்கள் ஃபுல்லாக முடிஞ்சதா முடிஞ்ச அளவுக்கு எங்களால் ஃபுல்லாக எல்லாத்தையும் நாங்கள் கவர் பண்ணுறோம். சரியா? நிறைய பேர் இப்போ நிறைய உங்களோட உங்கள் ஊர்களை மிஸ் பண்ணுவீங்க கண்டிப்பாக. என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக நான் எடுத்து போடுறேன்.
கோயிலுன்னு சொன்னாலே எல்லாரும் வெளிநாடு இருக்கிறவங்க டாக்க எப்படியாச்சும் ஊருக்கு போகணும் பார்க்கணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. அந்த கவலையெல்லாம் விட்டுருங்க நம்மகிட்ட. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஊரில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வர மாதிரி நான் எடுத்து போடுறேன். ஆமாம், பார்க்கிங் இங்கே இருக்குடா ப்ரோ.
என்னருகிருந்து மன்றலங்கையுங்களுத்தும் பயமுற
எங்கே பார்க்கிங் போடுறேன்? இங்கே ஃபுல்லாக பார்க்கிங்கா, பார்க்கிங் போட்டு தான் போகணும். இப்போ எவ்வளோ பார்க்கிங் போடுற? எங்கே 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 இதுக்குள்ளே போடுவோம் மாமா. வாங்க, ரெஸ்ட் எடுக்கணுமா? ஆனால் டிக்கெட் கொடுக்குறாள் எங்கே இருக்காரு?
வந்தாரு இதை பிடிங்களேன், இதை பிடிங்களேன் கொஞ்சம்.
அவருக்கு அடுத்த அண்ணா நீ
என்ன இருக்கு?
எவ்வளோ நஜி?
நூறுரூவா.
அடியாரும் கோவலரை
எதில் கிடக்கணும் பைக்?
இந்த மூணு கொண்டு போ.
பூவையரே
இது வந்து ஹெல்மெட் பார்க்கிங் ஏரியா.
பூவையரே மதராச
கட் பண்ணுங்க.
இந்த எனவே கோபமுற்று
இங்கே கொஞ்சம் பெரிய இடவசதி இல்லை கண்ணை கோயில்னு.
ம்
நம்மளோட ஊரோட கொஞ்சம் பெருசு இது.
மூவுலகு வணிகர் தங்கள் முத்துப்பட்டி போலுடல
யாருங்க?
அன்னைக்கு வர வட்டி விளையாக்கணும்.
ஆவி நின்ற நிலை அறிந்து ஆராய்ந்து கொண்டதுவே.
ஆ ஆ அண்டு வார நேரம் இதெல்லாம் வெளியாக்கிட்டு இருந்தவங்க இந்த இடத்த என்ன சொல்லி வச்சுக்காங்க.
கொண்டதுவே என் தோழி கொடியதொரு பேய் பிடித்து நின்றதுதான் சிறு பறைகள் கண்டு கொண்டால் ஆடாதோ.
ம் ஓலை குடிச்சேன்.
மன்றலரும் தென்பூயத்தான் வணிகேசர் தன் கருத்து அன்றியலால் மீளாது ஆனவாசும் மருந்ததெல்லாம்
அது அந்த இது கிளியர் அவ்வளோ தெரியுதுல்ல, அது வெளிச்சத்துக்கு.
மறந்த கொடி நீர் நமக்கு மாறாது பேராசை மறந்து வீடில் பரவாதே மனமகிழ வழங்கிய
இதால் போகணும் நம்ம.
பிரிந்திருந்தும் பிரியாதே பேதிலொக்கும் பேதிலித்தோ அந்த
பூசை முடிஞ்ச நினைக்கிறேன்.
ம்
பூசை முடிஞ்ச நினைக்கிறேன்.
பூம்புகார் தன்னிலே வாழ்வணிகர் குல பூதலம் தான் புகழ் மாநாகனும் பூவையாம் தன் மகள் கண்ணகி தாயார்க்கு பூரிப்பாய் கல்யாணம் செய்ய எண்ணி.
மாசாத்துவார் மகன் கோவலன் தன்னையே மங்கையம் கண்ணகி கேற்றவனாய் பேசிய பொன் பொருள் சீதன மாதனும் பேர் பெற தந்திட சம்மதித்தே.
நல்ல முகூர்த்தம் அதை பார்த்து எங்கள் நங்கையாம் கண்ணகி தாயாரின் எல்லையில்லா புகழ் நல்ல மணவோலை எல்லோர்க்கும் தான் கொடுத்தின்புறவே.
நல்ல மனநாளும் வந்திடவே என்று நாயகர் கோவலர் தன்னேதான் எல்லோரும் சேர்ந்து முழு காட்டி உயர்வான பூப்பட்டுகள் தான் உடுத்து.
கொட்டிய மேளம் குரவையோடு மிக கூட்டமாய் பந்தங்கள் சூழ்ந்து வர பட்டு பட்டென்றுமே வானவடி யோசை பார்ப்போரின் உள்ளத்தை கொள்ளையிட.
கூரையை தாலியை பெட்டியில் ஏந்திய கோவலர் தன் சுற்ற பெண்களுமே ஆடை நல்ல ஆபரணங்கள் அணிந்துமே அன்னப்பிழை என வந்தனரே.
மெல்ல நடந்துமே மாநாகர் தன்மனை மேவிய கோவலர் முன்னே நின்று ஆராத்தி காட்டிய ஜவ்வாது பொட்டிட்டு அன்பாய் மணவரை சேர்த்தனரே.
அன்னையம் கண்ணகி தாயார்க்கு அழகான நற்கூரையை தான் உடுத்து மன்னவர் கோவலர் பக்கத்திருத்திட மங்கையால் நாணமும் கொண்டனளே.
தன்னன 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 தன்னன.
தாலியை கண்ணகி தன் கழுத்தில் இடத்தக்க நல்ல நேரம் வந்திடவே மங்களமேளம் ஒலித்து மலர் தூவ மங்கைக்கு தாலியை பூட்டினரே.
மாநகர் மாசத்துவார்கள் இரு பெரும் மக்கள் கரங்களை தான் பிடித்து தேனாக வாழ்கவென்றோதி கொடுத்திட தேவியின் கைத்தலம் பற்றினனே.
அம்மி மீதித்து அருந்ததி காட்டியே ஆன சடங்குகள் தான் முடித்து இம்மையிலே நீங்கள் என்றும் பிரியாதீரென்றுமே சுற்றமும் வாழ்த்திடவே.
தன் கணவன் முன்னே தான் அமர்ந்து அந்த தையலால் சோற்றை கலத்திலிட மெத்தவும் உண்ணா சிலவாய்கள் உண்டுமே மெல்லியல் உண்ண கொடுத்தனரே. தன்னன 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 தன்னன. தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
ஆணி பொன் கட்டில் அமர்ந்திட கோவலன் அன்பாக கிண்ணத்திற்பாலேந்தி நாணி நடந்துமே கண்ணகி ஆழ்வர நாடி அணைத்து நடந்தனரே.
அன்னவள் தன்னை அருகமர்த்தி எந்த நாயிழையே உயிர் உள்ளவரை என்றும் பிரிய நின்றோதி அவள் முகம் அன்புடன் நோக்கினன் கோவலனும்.
மாநாகர் தன் மகளாக வந்த எங்கள் மாதாவே கண்ணகி தாயாரே, தேனாக சொற்றுவை கூட்டியே பாடிட தேவியரே வரம் தாரும் அம்மா.
கோனாக வாழ்ந்திட்ட கோவலன் தன்னையே கொண்ட கணவனாய் தானேற்று நானாவித நலம் பெற்றுமே வாழ்ந்திட்ட நங்கையரே எம்மை காருமடி. தன்னன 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 தன்னன.
கோவலன் தன்னுடனே கூடி நல்ல கோதையரே நீரும் வாழ்ந்திருக்க தேவ மகள் போல ஆடல் மகள் அவள் தேன்மொழி மாதவி வந்தனளே.
அன்புடனே சபை மீதினிலே அவள் ஆடி எறிந்திட்ட மாலையது இன்பங்கொள் கோவலன் தன் கழுத்தில் விழ இச்சை கொண்டான் அவள் தன்மேலே.
ஆதலினால் அவர் அன்றிருந்து உந்தன் ஆசை தனையே மறந்தேகி மாதவி தன்னுடன் வாழ்ந்திருந்து மணிமேகலை தன்னையும் பெற்றனரே.
முற்ற பொருள் தன்னை மோகத்தால் கோவலன் உள்வலி தன்னாலே தான் இழந்து பற்றற்ற மாதவி தன்னை பிரிந்துமே பத்தினியே உம்மை நாடினனே. தன்னன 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 தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
அன்பான கோவலர் தன்மனை நாடிட அன்னையரே அவர் தாழ் தொழுது இன்னமுதூட்டி களை போக்கி உடன் இன்பமதாகவே வாழ்ந்திருந்தீர்.
போல் போல் வணிகத்தை செய்திட கோவலர் மூல பொருள் இல்லை என்றோத அன்பாக காற்றில பொன்றினை விற்றிட அன்னையரே புத்தி சொன்னீரே.
மன்னவர் கோவலர் தன்னுடனே சேர்ந்து மாதாவே சோழ நன்னாட்டை விட்டு என்றுமே உங்களை நான் பிரியேன் என்று ஏகி இடைச்சேரி சேர்ந்தீரே.
மாதரியால் மனை தன்னிலே கோவலர் மாதவி உம்மை இருக்க வைத்து சாதல் வந்தால் வர துன்னிமித்தங்களை சாற்றி விடை பெற்று ஏகினரே. தன்னன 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 தன்னன.
கைச்சிலம்பொன்றை ஏந்தியே கோவலர் கத்தி விலை கூறிச் செல்கையிலே மெய்யாக பாண்டியன் தேவி சிலம்பினை மாற்றிய பொற்கலன் கேட்டனனே.
பாண்டியன் தேவி சிலம்பினை மாற்றிய பாதகனாம் வஞ்சி பத்தனவன் வேண்டுமென்றே பழி கூறவே மன்னவன் வெட்டும் அவன் சிரம் தானே என்றான்.
சாங்காலம் வந்துமே கோவலர் தன் சிரம் சார்ந்து படிதனில் வீழ்ந்திடவே மாங்காய் அழுகிட மாலையும் வாடிட மாதாவே தான் துயர் கொண்டாயே.
பெணுஜன் வாங்க வாங்க, கண்ணாடி இருக்கு.
போங்க போங்க போங்க.
எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா நூறுரூவா. என்ன அது?
வாங்க கிட்ட வந்து பாருங்க. எந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பது ரூபா நூறு ரூபா. தடுங்க, எந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பது ரூபா நூறு ரூபா. வாங்க கிட்ட வந்து பாருங்க.
ஐம்பது ரூபா நூறுரூவா.
எந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பது ரூபா நூறு ரூபா.
ஏ ஒன்னைய வச்சுட்டு எதை எடுத்தாலும் ஐம்பது ரூபா நூறுரூவான்றாரு.
கிட்ட வந்து பாருங்க, பார்த்து எடுங்க. எந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பது ரூபா நூறு ரூபா.
நான் கூட தூக்கி எடுக்க போகிறோம்.
வாங்க கிட்ட வந்து பாருங்க.
இந்த இருக்குது ஐம்பது நூறுரூவா தானே அது? என்ன சாமான் அது?
எந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பது ரூபா நூறு ரூபா.
செல்ஃபி ஸ்டிக் மாதிரி.
கிட்ட வந்து பாருங்க, பார்த்து நானூறு ரூபா. கிட்ட வந்து பாருங்க. எந்த பொருள் எடுத்தாலும் நானூறு ரூபா. வாங்க கிட்ட வந்து பார்த்து எடுங்க.
எந்த படத்தாலும் நானூறுரூவா. ஃபெர்னிச்சர்
எந்த பொருள் எடுத்தாலும் நானூறு ரூபா.
இந்த பொடின்னு தருவில்லை நானூறுவாய்க்கு.
ப்ரோ, நீங்கள் நானூறுரூவா.
வாங்க எந்த பொருள் எடுத்தாலும் நானூறு ரூபா. கிட்ட வந்து பாருங்க. எந்த பொருள் எடுத்தாலும் நானூறு ரூபா. வாங்க கிட்ட வந்து பார்த்து எடுங்க.
எப்போ ப்ரோ கோயில் கடைசி?
எந்த பொருள் எடுத்தாலும் நானூறு ரூபா.
நாளைக்கா? நாளைக்கு விடியே நைட்டுக்கா?
வாங்க எந்த பொருள் எடுத்தாலும் நானூறு ரூபா.
நாளைக்கு பின்ன என்ன?
கிட்ட வந்து பாருங்க.
விடிச்சாம விடிச்சாம இது உதவி கொடுமா.
எந்த பொருள் எடுத்தாலும் நானூறு ரூபா. வாங்க கிட்ட வந்து பார்த்து எடுங்க.
சரியா, நம்ம ஒருக்கா பார்த்து பார்க்கணும். அப்போ
எந்த பொருள் எடுத்தாலும் நானூறு ரூபா. வாங்க எந்த பொருள் எடுத்தாலும் நானூறு ரூபா. கிட்ட வந்து பாருங்க. எந்த பொருள் எடுத்தாலும் நானூறு ரூபா. வாங்க கிட்ட வந்து பார்த்து எடுங்க. எந்த பொருள் எடுத்தாலும் நானூறு ரூபா.
நீங்கள் இங்கே இங்கே கேமரா முன்னே போந்து எந்தெந்த பக்கம் நடக்கிறேன்ட்டு இங்கெல்லாம் எடுத்தா இங்கே இருந்து போறீங்க, அங்கே எடுத்தா கேமரா முன்ன உங்கள் தலை தான் தெரியுது.
வாங்க
அது சின்ன தானே ப்ரோ.
ஆ ஒவ்வொரு கோயிலில் நமக்கு ஒரு ஆள் கண்ணாடி கொண்டு வர்றாரு. ஆளை காலில் எந்த ஒரு எங்கடா போனாரு? சரி, நம்ம எந்த இதுகளை இப்போ கவர் பண்ணுறோம் நம்ம?
வாங்க வாங்க நானூறு ரூபா நானூறு ரூபா. வாங்க வாங்க இந்த பக்கம் வாங்க,
ஏ அங்காலே நானூறுவா, இங்காலே நானூறுவா, எந்த பக்கம் கூட நானூறுவா?
வாங்க வாங்க நானூறு ரூபா நானூறு ரூபா. வாங்க வாங்க இந்த பக்கம் வாங்க, எது எடுத்தாலும் நானூறு ரூபா.
இது இது நானூறுவாய் கொடுக்க மாட்டாங்களா?
சேல் சேல்.
நானூறுவா
வாங்க வாங்க நானூறு ரூபா நானூறு ரூபா. வாங்க வாங்க இந்த பக்கம் வாங்க, எது எடுத்தாலும் நானூறு ரூபா. சேல் சேல்.
என்ன ஒரு நானூறுவா இல்லையே?
வாங்க வாங்க நானூறு ரூபா நானூறு ரூபா. வாங்க வாங்க இந்த பக்கம் வாங்க, எது எடுத்தாலும் நானூறு ரூபா.
நானூறு நானூறு கொடுக்கல.
வாங்க வாங்க நானூறு ரூபா நானூறு ரூபா. வாங்க வாங்க இந்த பக்கம் வாங்க, எது எடுத்தாலும் நானூறு ரூபா. சேல் சேல். வாங்க வாங்க நானூறு ரூபா நானூறு ரூபா.
அவர் எடுத்த எடுத்தா எடுத்தா யாரு?
வாங்க வாங்க இந்த பக்கம் வாங்க, எது எடுத்தாலும் நானூறு ரூபா. சேல் சேல். வாங்க வாங்க நானூறு ரூபா நானூறு ரூபா. வாங்க வாங்க இந்த பக்கம் வாங்க, எது எடுத்தாலும் நானூறு ரூபா.
தளபதி அவர், தளபதி தளபதி, இளைய தளபதி.
சேல் சேல். வாங்க வாங்க நானூறு ரூபா நானூறு ரூபா. வாங்க வாங்க இந்த பக்கம் வாங்க, எது எடுத்தாலும் நானூறு ரூபா.
அதேதான்.
சேல் சேல். வாங்க வாங்க நானூறு ரூபா நானூறு ரூபா. வாங்க வாங்க இந்த பக்கம் வாங்க, எது எடுத்தாலும் நானூறு ரூபா. சேல் சேல். வாங்க வாங்க நானூறு ரூபா நானூறு ரூபா. வாங்க வாங்க
இப்போ உங்களுக்கு ஷோர்ட்ஸ் இருக்குது நூறுரூவாயா? வெறும் நூறுரூவா தான் உங்களுக்கு.
எனக்கு இதில் சின்ன சைஸ் தாண்டா வேணும்.
அப்போ கஷ்டம்.
ஆ ஆ இந்த போட்டுக்க கண்ணாடி அது நம்ம சொன்னேன், நம்ம அண்ணன் போட்டிருப்பாரு கேஜென்ட்டு. ஆ நம்மட அதை காணல,
எதை
நான் வாங்குறது எல்லாமே.
ஆ பழமே வாங்குறது.
நீங்கள் பிராண்ட்,
டேய் எல்லாம் இந்த இதெல்லாம் போட்டால் ஷாருக் கான் மாதிரி இப்போ தேவையில்லை பாபா.
நீங்கள் வளமையாக ஷாருக்கான் தானே, தெரியாது அவங்கள?
அளவு கட்டணும் வாங்க.
உங்களோட குழந்தைக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்கல நீங்கள்.
நானே குழந்தை, இதுக்கு என்ன குழந்தையா?
ஊரை எப்படி சொல்லி சொல்லி ஏமாத்துறீங்க உடனே.
உண்மையை சொன்னவங்களுக்கு ஏமாத்துறேனே.
ஸ்கூல் படிக்கிறாங்க உங்களோட குழந்தை ஸ்கூலுக்கு எத்தனையாம் ஆண்டு?
ம் நான் நானே ஸ்கூலில் தான் படிக்கேன்.
ஓராம் ஆண்டா?
என்ன மாட்டே நான்டா.
உங்களை ரெண்டாம் ஆண்டு தான் படிக்கிறேனே. இனி கதையே
இங்கே இங்கே
எனக்கு கேளாப்பா, இந்த விளையாட்டுக்கு எனக்கு கேளா.
சரி அப்போ வாங்க போவோம் போய்.
இந்த விளையாட்டுக்கு நான் போகிறல, அண்டையோட முடி போனேன். நான் நம்மளோட வாங்க போய் சந்தோஷமாக வாங்குறானுகள். ஆள் எடுக்கும் போது மூஞ்சி நான் கருத்து போயிட்டேன் ரெண்டு பார்த்தனியா.
என்ன ஐபோனில் கவர் வைக்குமா போண்டே கவர் போட்டு விற்கிறதா இருந்தா?
ஓ ஐஃபோன்ட கவர் இருக்குது, வாங்கிடுங்க. இங்கே நூ ஐம்பது ரூபா, நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா, இவ்வளோ தான் இங்கே இந்த ஐட்டங்கள்லாம்.
ஆமாம்.
கற்பின் தழலினால் பாண்டியன் தன்னகர் கண்ணகி தாயார் எரித்தேகி பற்றுடன் சேர நாட்டிடை சேர்ந்தது பாவினாலே புகழ்ந்தாடுங்களே. தன்னன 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 தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
எட்டு திக்கும் புகழ் சேரன் செங்குட்டுவன் எங்களின் கண்ணகி தாயார் மேல் விட்டமுடனே எடுத்த வழிபாட்டை எப்பொழுதும் புகழ்ந்தாடுங்களே.
வங்கத்திரை கடல் தாண்டி வந்து எங்கள் வாழ்வினில் நல்லருள் செய்திடவே எங்கும் கிழக்குற ஊரில் அமர்ந்திட்டு ஏந்திழையை புகழ்ந்தாடுங்களே.
ஆதவன் தன்னிடம் பொற்கரத்தால் எங்கள் அன்னையின் பாதம் பணிந்தேக ஓத ஒன்னா பெரும் உடனே தென்றல் ஓடி வந்தென்றென்றும் போற்றிடுவே.
பாலரசு வம்மி ஆன தருக்களும் அன்னையின் இல்லம் அழகூட்ட எல்லா உயிர்க்கும் அருளதை நல்கிடும் வேந்திழை கண்ணகி போற்றுங்களே. தன்னன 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 தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
வைகாசி திங்கள் வளர்மதி நன்னாளில் வாழ வரம் தரும் கண்ணகியாள் மெய்யும் குளிர்ந்தங்கள் மேன்மை கருள் தர மெல்லியரே புகழ்ந்தாடுங்களே.
காவடி பாடலும் காவிய பாடலும் கண்ணகி தன்னை புகழ்ந்தோத சேவழி தன்னை புகழ்ந்து இசைத்திடும் சேழையாரின் குறவையுடல்.
கொக்கு குயிலினம் கூவி விழித்தள கூடிடும் பூரணை நேரமதில் தக்கதோர் தெய்வமாய் கண்ணகியாள் மேனி தான் குளிரப்பாடும் பாடலை கேள்.
கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இந்த கோதையால் கண்ணகி வாசலிலே, தட்டுங்கடி கை தட்டுங்கடி இந்த தையலால் கண்ணகி வாசலிலே. தன்னன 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 தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
கோயில் விழும் முன்னே பாயில் படும் முன்னே பாதார விந்தத்தை தேடி வந்தோம். தாயில் சிறந்த தயாபரியே உந்தன் தக்க அருள் தன்னை தாதாயே.
வாயில் வருகின்ற பாடல் எல்லாம் உந்தன் வாழ்வின் திருப்புகழ் கூறுதம்மா, நாயிலும் கேவலமானதம்மா உயிர் நத்தி தமிழினம் காத்தாயே.
கோவேந்தன் பாண்டியன் கோலும் பிழைத்திட கொண்டவன் தன்னை இழந்தேகி தேவே மதுரையை விட்டகன்று வந்து தெள்ளு Tamil மண்ணை காப்பவளே.
மூவேந்தர் நாட்டிலும் வாழ்வில் இடம் கொண்ட முத்தே அழகு நற்கற்பினாளே, நாவேது உண்டம்மா உந்தன் புகழ் பாட நங்கையே எங்களை காருமம்மா.
தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
அம்மையே கண்ணகி உம்மை பணிந்திட்டோம் ஆதரிக்க ஓடி வாரும் அம்மா. செம்மையாக எங்கள் வாழ்வும் நிலைத்திட சேர்ந்தனை தின்னருள் தாரும் அம்மா.
பூம்புகார் தன்னிலே வாழ்ந்திட்ட நங்கையே பூதலம் தான் புகழ் கண்ணகியே தீம்பால் அபிஷேகம் செய்திடுவோம் எங்கள் தீரா கவலையே தீரும் அம்மா.
கோவலன் தன்னையே கொன்றிட்ட நாட்டினை கோதையே நீயும் எரித்தேகி தேவமகளாகி வாரியை தாண்டிய தேவியரே அருள் தாரும் அம்மா.
நாவாதால் செப்ப முடியுமோ எங்களின் நங்கையே உந்தன் திருப்புகழை சேவடியை புகழ்ந்தாடிட பாடிட செந்தமிழ் நாயகி காரும் அம்மா. தன்னன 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 தன்னன.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.